சூப்பரான அப்டேட்டுங்க. அதாவது ஒரு பக்கம் வந்து ஆகஸ்ட் மாதத்துலேருந்து மகாநதி சீரியல் நேரம் வந்து திடீர் மாற்றம் செய்யப்படுறது வந்து அரிய அதிகாரப்பூர்வ தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமங்க மகாநதி சீரியலில் வந்து மீண்டும் வந்து காவேரி வந்து விஜயை விட்டு பிரிய போகிறாங்க. அதுக்கு வந்து பாட்டி தான் காரணமாக இருக்க போகிறாங்க. பாட்டியோட இந்த திடீர் முடிவு ஏன் இப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த வரக்கூடிய எபிசோடு எப்படியெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து காவேரி வந்து ரொம்பவே வந்து சோகமாக வந்து கிளம்பி போகிறாங்க. அதாவது வந்து நான் கொடைக்கானல் போயிடுறேன், நான் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. சாரதாமாவும் சரி நீங்கள் இருக்க வேண்டாம் கிளம்பி போயிருன்னு சொல்கிறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வெண்ணிலா வந்து எல்லா உண்மையும் வந்து விஜய்கிட்ட சொல்லிடுறாங்க. விஜய்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாமல் வந்து காவேரியை வந்து ஒன்று சேர்த்து வைக்கிறேன், நீயும் காவேரியும் வந்து ஒன்றா வாழ்ந்தா எனக்கு போதும், கண்டிப்பாக வந்து காவேரி உனக்கு தான், நீ உன்னோட லவ்வும் காவேரியோட லவ்வும் ரொம்பவே உண்மையானது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை வந்து ரொம்பவே வந்து ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாழ்கிறீங்க, இந்த ஒரு வாழ்க்கை போதும், கண்டிப்பாக வந்து இந்த வாழ்க்கையில் நான் வந்து குறுக்கிட மாட்டேன்னு சொல்லி விஜய் விட்ட வந்து வெண்ணிலா எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. கண்டிப்பாக வந்து உனக்கு வந்து காவேரி தான் சரியான பொண்ணு, அது மட்டும் இல்லாமல் காவேரி வந்து உன்னை விட்டு போவாளான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக மட்டும்தான் வந்து நான் குழந்தை மேலே சத்தியம் கேட்டேன். அதே மாதிரி காவேரியும் வந்து ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் குழந்தைய பற்றி கூட யோசிக்காமல் நீ தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை உன்னை வந்து விட்டுட்டு வந்து காவேரி வந்து போயிட்டான், எனக்கு விட்டு கொடுத்துட்டு போயிட்டா, இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து எல்லா உண்மையும் வந்து காவேரி வந்து விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. விஜய் கிட்ட சொன்னது மட்டும் இல்லாமல் வந்து நீயும் காவேரி வந்து ஒன்று சேரணும், வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு காவேரியை பார்க்க பஸ் ஸ்டாண்டு வராங்க. காவேரி அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணிட்டு இருந்ததுக்கப்புறம் வந்து காவேரியை வந்து ரொம்பவே திட்டுறாங்க விஜய். என்ன நீங்கள் ஓ என்ன மேடம் நீங்கள் வந்து ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதா, ஏன் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் தெரிஞ்சுக்கலாமா, இல்லை உங்கள் மனசில் என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க, அதுவும் என் வயிற்றுல உன் வயிற்றுல என் குழந்தைய சுமந்துட்டு இருக்கு, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அறிவே இல்லைன்னு சொல்லி ரொம்பவே பேசுகிறாங்க. இதை பார்த்த வெண்ணிலா வேகமா ஒடியாந்து வந்து என்ன விஜய் ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க காவேரி அப்படின்னு சொல்லும்போது நீ பேசாமல் இரு வெண்ணிலா, எனக்கு தெரியும் வெண்ணிலான்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்தா காவேரிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. இல்லை விஜய் நான் உன் வாழ் லைஃப்பில் வந்து வரமாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட வெண்ணிலா இருந்துட்டு நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன் காவேரி, நீ வந்து உன்னோட லவ் வந்து எவ்வளோ உண்மையானது நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், நான் வந்து உனக்காக வந்து விஜயை கொடுத்துறேன், நீ எனக்காக ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் வந்து குழந்தைக்காக கூட யோசிக்காமல் நீ விஜயை விட்டு வந்து என் வாழ்க்கையில் போன, ஆனால் வந்து இப்போ நான் சொல்கிறேன் இனிமேல் வந்து உங்கள் லைஃப்பில் நான் வரவே மாட்டேன் காவேரி, என்னோட விஜய் இது உனக்கும் இவருக்கும் தான் செட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கூட பாரு நீ வந்து அங்கே இருக்கிறத பார்த்துட்டு வந்து விஜய் வந்து ஒடியாந்து வந்து ரொம்பவே வந்து ஹக் பண்ணி பாருன்னு பார்த்தேன், ஆனால் வந்து இப்படி உன்னை திட்டிகிட்டு இருக்காரு, இதுதான் உண்மையான ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து வந்து ரொம்பவே வந்து வெண்ணிலா வந்து ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க, காவேரி ஒரு பக்கம் சரி சந்தோஷப்படுறாங்க. அப்போ வந்து காவேரியும் விஜயும் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. விஜய் சொல்கிறாரு சரி நான் வந்து நாளைக்கு வந்து ஒரு இடத்துக்கு நான் வர சொல்கிறேன், அந்த இடத்துக்கு வந்துருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க கோவிலுக்கு வந்திருக்காங்க காவேரி வந்து கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் பாட்டி வந்து காவேரி கிட்ட வந்து இது மாதிரி நீ விஜய் கூட வாழக்கூடாது, நீ விஜய் விட்டு போயிருன்னு சொல்கிறாங்க. அப்போ காவேரி வந்து திருப்பி என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பார்க்கலாமா? அது மட்டும் இல்லாமல் வந்து அஜயோட அம்மா வந்து போய் காவேரி வீட்டில் வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி வந்து காவேரி வந்து எங்கள் வீட்டில் வந்து யாருக்கும் வேண்டாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். இதை கேட்ட சாரதா அப்படியே சாக்காயி நிற்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் விஜயோட அம்மா வந்து ரொம்பவே பேசிடுறாங்க. அதாவது விஜயோட சித்தின்னு கூட சொல்லலாம், அஜயோட அம்மா வந்து ரொம்பவே பேசிடுறாங்க காவேரி அம்மா கிட்ட வந்து இனிமேல் காவேரி எங்கள் வீட்டு பக்கமே வரக்கூடாது, இதை பாட்டி சொல்லிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இன்னும் சாரதா என்ன முடிவெடுக்க போகிறாங்க, காவேரியோட முடிவு என்ன இருக்குன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.